வணக்கம். தமிழன் செய்திகள். ஆற்காடு நகராட்சியில் நகர்ப்புற மேம்பாடு திட்டம் 2025-26 கீழ் 12 கோடியே 89 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நீர்த்தேக்க தொட்டி மற்றும் பகிர்மான குழாய்கள் அமைக்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையம் அருகில் 12 கோடி 89 லட்சம் மதிப்பீட்டில் தற்போதுள்ள குடிநீர் வழங்கல் பணிகளை மேம்படுத்துதல் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஒரத்தூர் ஊராட்சியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு துலுக்காத்தம்மன் கோயில் திருவிழாவில் பக்தர்கள் 108 பால் குடம் எடுத்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். ஒரத்தூர் ஊராட்சியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு துலுக்காத்தம்மன் கோயில் திருவிழா சிறப்பாக நடைபெற்று பக்தர்கள் பால்குடம் எடுத்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் பக்தர்கள் பலர் சாமியாடி அருள்வாக்கு சொல்லி ஆசி வழங்கினர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் TNCSC நிர்வாகத்தை கண்டித்து பல கட்ட போராட்டங்கள் நடைபெறும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் TNCSC நிர்வாகத்தை கண்டித்தும் சங்க அங்கீகார தேர்தலை உயர்நீதிமன்ற உத்தரவிருந்தும் 6 ஆண்டுகளாக நடத்தாமல் உள்ள தொழிலாளர் ஆணையர் அலுவலகத்தை கண்டித்து ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம், குடும்ப அட்டை மாவட்டம் ஆட்சியரிடத்தில் ஒப்படைப்பு போராட்டம் என பல கட்ட போராட்டங்கள் நடைபெறும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ரோட்டரி சங்கம் மற்றும் காவல்துறை சார்பில் பள்ளி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் ரோட்டரி சங்கம் மற்றும் காவல்துறை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இணைந்து பள்ளி மாணவிகளின் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணிக்கு ரோட்டரி சங்க திட்ட தலைவர் சண்முகவேலன் தலைமை தாங்கினார். ரோட்டரி சங்க தலைவர் அல்போன்ஸ் ஆரோக்கியராஜ் முன்னிலை வகித்தார். காவல் உதவி ஆய்வாளர் சையத் அப்சல் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூரில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக புளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு கருவிழி திரை மூலம் விற்பனை செய்வதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் புளூடூத் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும் மேலும் பணியாளர் இருப்பிடத்திலிருந்து குறைந்தபட்ச தூரத்தில் பணி மாறுதல் செய்து பணியமர்த்த வேண்டும் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாதைகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் அடுத்த கொழிஞ்சிவாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் காலை உணவை சாப்பிட்ட 4 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் 8வது வார்டு கொழிஞ்சிவாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் காலை வழங்கப்பட்ட சாம்பாரில் இறந்து போன பல்லி கிடந்துள்ளது. இந்நிலையில் உணவினை அருந்திய மாணவர்களில் 4 பேர் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு பள்ளியிலேயே மயங்கி விழுந்தனர். இதையடுத்து ஆசிரியர்கள் உடனடியாக 4 பேரையும் தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து முதலுதவி சிகிச்சை அளித்தனர். இதனிடையே மாணவர்களுக்கு விநியோகிக்கப்பட்ட உணவில் பல்லி விழுந்த சம்பவம் தாராபுரம் பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. ஜெயங்கொண்டம் அருகே பாஜக மாவட்ட தலைவர் மீது வேண்டுமென்றே பொய் புகார் கொடுத்தவர் வாபஸ் பெற்றார். அரியலூர் மாவட்ட பாஜக தலைவராக டாக்டர் பரமேஸ்வரி உள்ளார். இந்நிலையில் அதே கட்சியை சேர்ந்த முன்னாள் பாஜக மாவட்ட இளைஞரணி செயலாளர் கண்ணன் மற்றும் அவரது மனைவி சாந்தி ஆகியோர் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனிடையே வழக்கு விசாரித்த ஜெயங்கொண்டம் போலீசார் பாஜக மாவட்ட தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய் புகார் புனையப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த புகாரை போலீஸ் தரப்பில் தள்ளுபடி செய்தனர். பல்லாவரத்தில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் அரசு பள்ளிகளில் படித்து +2 தேர்வில் மாவட்ட அளவில் முதலிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு பரிசு வழங்கும் விழா தொடர்ந்து 3வது ஆண்டாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் KPY Bala கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். சசி, அது பிளாஸ்க் தானே, நார்மல் வாட்டர் பாட்டிலா? கொடைக்கானல் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களில் யானைகள் நடமாட்டம் இருப்பதால் சுற்றுலா பயணிகள் நலன் கருதி சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைந்துள்ள சுற்றுலா தலங்கள் பில்லர் ராக், குணா குகை, ஃபைன் ஃபாரஸ்ட், மோயர் பாயிண்ட், பேரிஜம் ஏரி ஆகிய சுற்றுலா தலங்களில் யானைகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதன் காரணத்தால் சுற்றுலா பயணிகளின் நலனை கருதி சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை என்று கொடைக்கானல் வனத்துறையினர் தெரிவித்தனர். தேனியில் ரேஷன் கடைகளில் ப்ளூடூத் முறையில் எடை தராசை இணைக்கும் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் சார்பில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மற்றும் ரேஷன் கடை பணியாளர்கள் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ரேஷன் கடைகளில் ப்ளூடூத் முறையில் எடை தராசை இணைக்கும் திட்டத்தால் குடிமைப் பொருட்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. தேனியில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்த நபர் கைது செய்யப்பட்டார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டி பகுதியில் கடை நடத்தி வருபவர் ஹக்கீம். இவரது கடையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கணேஷ் புகையிலை, கூலி, பான்பராக் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக காவல்துறையினருக்கு வந்த தகவலின் அடிப்படையில் காவல் நிலையம் சார்பாக ஆய்வாளர் தலைமையில் சோதனை நடத்தினர். சோதனையின் போது கடையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடை உரிமையாளர் ஹக்கீமை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டத்தில் பசுமை தாயகம் மாநில தலைவர் சௌமியா அன்புமணி திருவதிகை அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள திருவதிகையில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு பெரிய நாயகி சமேத வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில் பண்ருட்டி பாமக நிர்வாகி இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சௌமியா அன்புமணி மணமக்களை வாழ்த்தி அங்கிருந்து புறப்பட்டவர் பண்ருட்டி அருகே உள்ள திருவதிகை அருள்மிகு வீரட்டானேஸ்வரர் திருக்கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது அவருக்கு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அவர் பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அவர்களுடன் இயக்குநர் தங்கர் பச்சான், மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பாமக நிர்வாகிகள் உடனிருந்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்க மதுரை மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்க மதுரை மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு டாக்ஃபியா மதுரை மாவட்டம் மாவட்ட கௌரவ செயலாளர் ஆசிரிய தேவன் உட்பட 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், தொடக்க கூட்டுறவு பணியாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்ட கலைஞர் அறிவாலயத்தில் வைத்து தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நடைபெற்ற திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது சம்பந்தமாக ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட கலைஞர் அறிவாலயத்தில் வைத்து தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நடைபெற்ற திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது சம்பந்தமாக ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் TR Krishnaraja ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தோழப்பண்ணை கிராமத்தில் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக மாற்றுவதற்கு ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தோழாப்பண்ணை கிராமத்தில் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக மாற்றுவதற்கு ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். இந்த பள்ளிக்கூடத்தை சுற்றியுள்ள 7 ஏக்கர் நிலத்தை பள்ளிக்கூடத்திற்கு கொடுக்கும்படி மாவட்ட நிர்வாகத்திடம் ஊர் மக்கள் சார்பாக மனு அளித்தனர். காட்டுமன்னார் கோயில் அருகே இளம்பெண்ணை பெற்ற தந்தையை கொலை செய்த கொடூரம் அரங்கேறியுள்ளது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே டி மடப்புரம் கிராமத்தை சேர்ந்தவர் அர்ஜுனன். இவரது மகள் அபிதா. இவர் பட்ட மேற்படிப்பு படித்துள்ளார். இந்நிலையில் அர்ஜுனன் தனது மகள் அபிதாவிற்கு திருமணத்திற்காக வரன்களை தேடி வந்துள்ளார். ஆனால் அபிதா வேறு ஒருவரை காதலிப்பது தெரிய வந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அர்ஜுனன் கையில் வைத்திருந்த பேனா கத்தியால் தனது மகளை கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி தனியார் மண்டபத்தில் கலைஞர் கனவு இல்ல வீடு கட்டும் பணி ஆணை வழங்கும் விழா மாவட்ட ஊராட்சிகள் தலைவர் ஆர். மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி தனியார் மண்டப கலைஞர் கனவு இல்ல வீடு கட்டும் பணி ஆணை வழங்கும் விழா மாவட்ட ஊராட்சிகள் தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை உரையாற்றி வீடு கட்டும் பணி ஆணைகளை ஊனமுற்றோர் மற்றும் பயனாளிகளுக்கு வழங்கினார். அதில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிங்கபெருமாள் கோயில் அருகே உள்ள மிக பழமையான பழண்டியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சிங்கபெருமாள் கோயில் அருகே உள்ள மிக பழமையான பழண்டியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த வைபவத்தில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளின் ஆசையையும் அருளையும் பெற்றுச் சென்றனர். கோவையில் தனியார் பேருந்து மோதியதில் அஞ்சலக ஊழியர் படுகாயமடைந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை பெரிய நாயக்கன் பாளையம் பகுதியை சேர்ந்தவர் பரத். இவர் கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள அஞ்சலகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவர் தினமும் தனது இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு செல்வது வழக்கம். அதேபோல் நேற்று வேலைக்கு சென்ற பரத் மீது தனியார் பேருந்து மோதியதில் கால் முறிவு ஏற்பட்டு படுகாயமடைந்தார். இந்நிலையில் தற்பொழுது விபத்தின் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் குமரன் நகரில் உள்ள தீயணைப்பு நிலையத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சிகள் வழங்கப்பட்டது. திருப்பூர் குமரன் நகரில் உள்ள தீயணைப்பு நிலையத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா பயிற்சிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு உதவி மாவட்ட அதிகாரி திரு வீரராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். அதில் சாமுண்டிபுரம் சித்ரா சேரிட்டி மருத்துவமனையின் நிறுவனர் மருத்துவர் மதியழகன் மற்றும் மருத்துவர்கள் கிருத்திகா, ஸ்வேதா ஆகியோர் கலந்து கொண்டு தீயணைப்பு படை அதிகாரிகளுக்கு மனநலம் மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்தும் யோகா பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தனர். கோவையில் விவசாய தோட்டத்தின் அருகே சிறுத்தை நடமாடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் குப்பையாபாளையம் பகுதியில் சக்திவேல் என்பவரின் வீட்டு தோட்டத்தில் சிறுத்தை நடமாடிய காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் சிறுத்தை நடமாட்டம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகளவில் பகிரப்பட்டுள்ள நிலையில் வனத்துறையினர் பொதுமக்களின் அச்சத்தை போக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கோவையில் பள்ளிக்கு சென்ற 13 வயது குழந்தை ஆட்டோ மோதி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை உக்கடம் பகுதியைச் சேர்ந்த பாலன் சாவித்ரி தம்பதியின் 13 வயது மகள் கெம்பட்டி காலனி பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் சௌமியா ஆட்டோவில் செல்வதற்காக அறிவொளி நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிரே வந்த டாடா ஏஸ் ஆட்டோ மோதியதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த குழந்தை கல்லில் மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து சௌமியா உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஆட்டோ ஓட்டுநர் உட்பட இருவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருப்பூரில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை நிறுவன தலைவர் முத்துக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். திருப்பூரில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை நிறுவன தலைவர் முத்துக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், போதைப் பொருட்களை ஒழிக்கிறோம் என்று அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்கு வழிவகையை அரசு ஏற்படுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். இதில் மண்டல நிர்வாகிகள் மைக்கேல் சுதர்ஷன், பாஸ்கர் பெரியசாமி, மால நிர்வாகி வேதநாயகம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் தலைவர் ஆதிச்செல்வன், பொதுச் செயலாளர் மகிஷா சிவகுமார், இளைஞரணி செயலாளர் TSM Vasan மற்றும் R Siva, Arumugam, Sasikumar, Sriram, Krishnakumar, Vinnarasu உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சென்னை ஆரியபுரத்தில் சென்னை ஆகாஷில் படித்து நீட் UG தேர்வில் தரவரிசையில் இடம் பிடித்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ஆரியபுரத்தில் சென்னை ஆகாஷில் படித்து நீட் UG தேர்வில் தரவரிசையில் இடம் பிடித்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெடின் நிர்வாக இயக்குநரும் தலைமை அதிகார நிர்வாகியுமான திரு தீபக் மெஹ்ரோத்ரா, ஆகாஷில் நாங்கள் எங்கள் மாணவர்களுக்கு புதிய சூழல்களில் தங்களை மாற்றிக்கொள்ள கற்றுத்தருகிறோம். அதனால்தான் இவ்வாண்டும் இத்தனை ரேங்கர்கள் நம்மிடம் உள்ளார்கள் என தெரிவித்தார். திருப்பூர் அக்ரஹாரபுதூர் பகுதியில் மின்கட்டண உயர்வு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. திருப்பூர் அக்ரஹாரபுதூர் பகுதியில் பிளாஸ்டிக் பெட் பாட்டில்கள், பிளாஸ்டிக் கழிவுகளை மறுசுழற்சி செய்து நூலிழைகளாக மாற்றி தண்ணீர் ஜவுளி உற்பத்தி செய்யும் நிறுவனங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழக அரசின் மின்கட்டண உயர்வு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாநில தலைவர் ஜெய்பால் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, கடந்த 3 ஆண்டுகளில் 60% மின் கட்டணம் உயர்ந்துள்ளது என பேசினார். VC Mottur அரசு பள்ளியில் மாபெரும் இலவச பொது நல மருத்துவ முகாம் நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள் உடல் பரிசோதனை செய்து பயனடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த VC Mottur பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் வாலாஜா ராயல் கிளப் மற்றும் Thirumalai mission hospital, Kavitha paramedical institute, Venkateswara ரத்த பரிசோதனை நிலையம் ஆகியவை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொதுநல மருத்துவ முகாம் நிகழ்ச்சி தலைவர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் உஷா நந்தினி, ஊராட்சி மன்ற தலைவர் முனுசாமி நாராயணன், சீனிவாசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையில் அரசு பேருந்து மீது ஆம்னி வேன் மீது மோதியதில் பழ வியாபாரி உயிரிழந்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மத்திய பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து மதுரைக்கு சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது மலைச்சாலையில் அரசு பேருந்து சென்று கொண்டிருந்த பொழுது எதிரே உசைன் என்பவர் ஓட்டி வந்த மாருதி ஆம்னி வேன் அரசு பேருந்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பலத்த காயமடைந்த உசைன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். கோவையில் மாற்றுத்திறனாளி மாணவருக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கல்வி நிதியுதவி வழங்கியது. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் மகேந்திரன் நாகலட்சுமி அவர்கள் மகன் எம் பிரஜேஷ் மாற்றுத்திறனாளியான இவர் இருகூர் அரசு மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவருக்கு அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் ரூபாய் 5000 காசோலையாக வழங்கியும் கல்வி பயில நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் வழங்கியும் அவரது தொடர் போக்குவரத்து செலவிற்கும் தொடர் கல்விக்கும் உதவிட உத்தரவாதம் வழங்கினார்.
ஊத்தங்கரை அருகே தனியார் பள்ளி ஆசிரியர் வீட்டின் பூட்டை உடைத்து 20 பவுன் நகை திருட்டு போனது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த பாண்டவர் நகர் பகுதியை சேர்ந்தவர் ரகு. இவர் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரது தந்தை சின்னசாமி வீட்டை பூட்டிவிட்டு அருகில் உள்ள டீ கடைக்கு சென்றுள்ளார். பிறகு வீடு திரும்பி வந்து பார்த்தபொழுது பூட்டை உடைத்து வீட்டிலிருந்த 3 பீரோக்கள் உடைக்கப்பட்டு அதிலிருந்து 20 சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே பெரிய கும்பிடு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை ரமண முதலி புதூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத பூமி நீலா சமேத ஸ்ரீ வெங்கட்ரமண பெருமாள் சுவாமி திருக்கோயில் ஸ்ரீ வீரமாதியம்மன் கோயிலில் 24 மனை தெலுங்கு செட்டியார் சமூக மங்கள ரிஷி கோத்திரம் ஸ்ரீ ரங்கமக்கடையார் குலதெய்வம் வழிபாடு 1925ஆம் ஆண்டு முதல் பெரிய கும்பிடு விழா நடைபெற்றது. மாமல்லபுரம் விநாயகா மிஷனரி சென்னை வளாகத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் சார்பாக சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் school of allied health science துறையின் இளைஞர் செஞ்சிலுவை சங்கம் நாட்டு நலப்பணிகள் திட்டம் இனாட்டா தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து மாண்புமிகு வேந்தர் டாக்டர் AS Ganesan அவர்கள் வழிகாட்டுதலின்படி சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் ஆய்வு நடத்தினார். திருப்பூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் ஆய்வு நடத்தினார். அப்பொழுது Tiruppur Mangalam road little flower convent பள்ளியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து உயர்நிலை, இடைநிலை, மேல்நிலை தலைமை ஆசிரியர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சி ஆணையராக அமித் IAS அவர்கள் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பூர் மாநகராட்சி ஆணையராக அமித் IAS அவர்கள் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அவரை வரவேற்று அழைத்து வந்தனர். பிறகு உரிய கோப்புகளில் கையெழுத்திட்டு திருப்பூர் மாநகராட்சி ஆணையராக பதவியேற்றார். லைன் கொல்லையில் அமைந்துள்ள ஏக் பஞ்சத்தன் தர்காவில் மொகரம் திருநாளையொட்டி கொடியேற்று விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள லைன் கொல்லையில் அமைந்துள்ள ஹேக் பஞ்சத்தன் தர்காவில் கொடியேற்று விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையடுத்து கொடிக்கு சந்தனம் பூசி வாசனை திரவியங்கள் தெளிக்கப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கொடிமரத்தில் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. ஓசூர் தனியார் கல்லூரி கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், மாவட்டத்தில் உள்ள தலைமை அதிகாரிகளுக்கான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தனியார் கல்லூரி கூட்டரங்கில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தலைமை ஆசிரியர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் ஒவ்வொரு பள்ளிகளும் மாணவ மாணவிகளுக்கான கற்றல் திறன் குறித்து கலந்தாய்வு மேற்கொண்டனர். கூட்டத்தில் கல்வித்துறைக்கு தேவையானதை பற்றி திறன் குறித்து மேம்பட்ட ஆசிரியர்களிடம் அமைச்சர் கருத்துக்களை கேட்டறிந்தார்.
கன்னியாகுமரி சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இரும்பு படகு ஸ்டீல் போட்டுடன் கடலுக்கு செல்ல அதிகாரிகள் அனுமதி மறுப்பு தெரிவித்ததால் மீனவ பெண் போராட்டத்தில் ஈடுபட்டார். கன்னியாகுமரி அருகே உள்ள சின்னமட்டம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து தினசரி 300க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்று வருகின்றது. இந்நிலையில் மீனவர் நிஷா என்பவர் தனது பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு இரும்பு படகு ஸ்டீல் போட் தயார் செய்து கடலுக்கு செல்ல இருந்த நிலையில் அதிகாரிகள் ஃபைபர் படகில் மட்டுமே செல்ல வேண்டும், ஸ்டீல் படகில் செல்லக்கூடாது என நோட்டீஸ் அனுப்பினர். இதனை கண்டித்து அந்த பெண் தனது குடும்பத்துடன் துறைமுகத்தில் இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட சுமிதாபாய் நிருபருக்கு பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட சுமிதாபாய் திருப்பதி நிருபருக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் மகளிர் மத்தியில் காங்கிரஸ் கட்சி குறித்து பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.